டிஜே உனக்கு? ஏன் டிஜே நேம் மாத்திட்டு யூவின்னு வச்சிருக்க? டிஜேன்னு வச்சிடலாமே. ஓகே ஓகே ஓகே, போயிட்டு வா சீனா, போயிட்டு வாப்பா, போயிட்டு வா. பிரஜய் தண்ணா ஹாய். ஓகே ஓகே சீனா, ஓகேப்பா. சும்மா தான். ஓகே நிர்மல் ஹாய்மா. நல்லா இருக்கேன் கண்ணி, நீங்க எப்படி இருக்கீங்க? Welcome. Like போடாதவங்க கொஞ்சம் லைக் போடுங்களேன். வீடு எங்கன்னு கேட்டால் துபாய் சொல்றீங்க. ஆமா ஷாமி, இருக்கிறது தானப்பா சொல்ல முடியும். Thank you Murugan like போட்டதுக்கு. செல்வராஜ் வணக்கம், வாங்க பிரதர் வணக்கம். நாங்கள் வந்து இப்போ திருநெல்வேலியில இருக்கோம். பேபிலாம் இப்போ காட்ட முடியாது, அவங்களாம் ஒரே சில்லு ரொம்ப வால்தனம் பண்றாங்க. మేడం బట్టుకి அங்க అక్కడ ఒకరు నిలుస్తారు చూడు జనాల, ఇక్కడి నుంచి తెలుస్తుంది తెలుస్తాను
ம். అవును.
హాయ్ சுரேஷ். அழுவுறனா என்னப்பா பண்றது?
விஐபி ராம எங்க வரலையா?
சீனாக்கு மெசேஜ் போட்டேன் நான் இன்ஸ்டால.
ம்.
வேலையா இருக்கேன், அக்காவை கேட்டதா சொல்லுங்க. மனோஜ் அரகுற கிளம்பு. மழையில ஹெல்மெட் ஃபுல்லா தண்ணி. ரிட்டர்ன் வரும்போது ஹெல்மெட்டே போடல, சும்மா முன்னாடி வச்சுட்டு வந்தேன். நினச்சேன் மடக்குனாங்கன்னா ஒரே தண்ணியா இருக்கு, போட முடியல, என்ன சொல்லுவாங்கன்னு பார்க்கலான்னு. பட் வந்துட்டேன், சென்டரில் வந்துட்டேன், சைடில் போகல.
இந்த பாவக்காவும் அதுவும் கூட கட் பண்ணிடுறேன்.
சரி போமா.
వద్దులా? సరే, ఇప్పటికి రేపుకి నేను కట్ చేసి ఇస్తాను.
నేను చేసుకుంటాను.
ఈరోజు చెప్పలేదు.
అన్నీ చేసుకుంటే మళ్ళీ
JPS பேர் என்னன்னு தெரியாது. அது யார் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்கள கேள்ப்பேன். நான் யூஸ் பண்ணதில்ல, எனக்கு தெரியாது. மாமா வீட்டில் தான் இருக்காங்க முருகன். நைட்டில் சாப்பிடலப்பா, கட் பண்ணி வைக்கிறேன்னு நாளைக்கு சமைக்கிறதுக்கு. நிபி மரியாதையாக கமெண்ட் பண்ணினா உனக்கு மரியாதை, இல்லைன்னா உங்கள் அக்கா கிட்ட போய் காட்ட சொல்லு போ.
24 hours.
Hi Vini.
அவ்வளோதான். இனிமேல் யாரா ஏதாவது பேசினா 24
ம். ஏ பிரகாஷ், விளக்கெண்ண போடா. ஈர வெங்காயம் உங்கள் அம்மாவுக்கு உரிச்சு கொடுறா போடா. இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரன் வந்து உரிச்சிட போகிறான். போயிடு போயிடு போ.